இப்போ marathon ஓடுறாரு, ஜிம்முக்கு போகிறாரு, அவருக்கு முடியலன்னா அந்த பொடிகள் சாப்பிட்றாங்க. இப்போ சின்ன குழந்தையா கூட லெஃப்ட் சைடு படுக்க சொல்லித்தரணும். ஏன்னா லெஃப்ட் சைடு நடக்கும்போது நம்ம சூரியக்கலை ஒர்க் ஆகிட்டு இருக்கோம். நைட்டு சூரியக்கலை இருக்கும்போது நம்ம சாப்பிட்டு சாப்பாடை கொழுப்பை எரிக்கிற சக்தி சூரியனுக்கு இருக்குது. பாத்ரூம் போகணும், குளிக்கணும், பல்லு விளக்கம் அதெல்லாம் இல்லை, அது ஒரு பிரியாணி சாப்பிட்றாங்க. நம்ம உறுப்புகள் அந்த அதெல்லாம் தூங்கிட்டு இருக்கும். குளிக்காமல் காக்கா தூங்காதுங்க. அது எப்படி பாருங்க, அது யார் சொல்லி கொடுத்தது? அது மாதிரி நமக்கு நம்ம அம்மா அப்பா சொன்னது யாரும் கேட்கல. குளிக்கிறதுலாம் ஒரு இதாம்பாங்க. சவறு வந்து தண்ணி போனாலே அது வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். காலிலேருந்து வந்தால் தான் உங்களுக்கு ஹார்ட்டு நல்லாயிருக்கும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கலை மாமணி jaguar thangam சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சூப்பர்.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் பக்கத்துல ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் ஒரு marathon நிகழ்ச்சி வந்து நடைபெற்றுச்சு. அதுல நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல பரமேஷ் அப்படின்ற நபர் பதினெட்டு கிலோமீட்டர் வரையும் ஓடிட்டாரு. ஆக்சுவலாக அந்த marathon வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அந்த பதினெட்டாவது கிலோமீட்டர்லயே வலிப்பு வந்து இறந்துட்டாரு. அதற்கு மெயின் ரீசனா என்ன சொல்லப்படுதுன்னா மாரடைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உள்ள இளம் தலைமுறைகள்ல நிறைய பேர் டான்ஸ் ஆடும்போது, ஜிம்முக்கு போகும்போது, இது மாதிரி ஓடும்போது நிறைய இடங்கள்ல இந்த மாரடைப்புன்றது இயல்பாவே நடக்குது. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல வந்து உணவு உணவு வந்து நல்லா மென்று சாப்பிடணும். அப்போ அந்த காலத்தில் மாரடைப்புனா என்னன்னே தெரியாது. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அங்கே மாரடைப்புனா என்ன ஒன்றுமே கிடையாது, சுகர்னால் என்னன்னு தெரியாது. இப்போ தான் மாரடைப்பு என்னென்னா உணவுகளில் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய கலப்படம் ஆகி போச்சு. உணவு வந்து முன்னாடி வந்து கலப்படம்னா பிடிப்பாங்க, அதுக்கு பெரிய தண்டனை இருக்குது. அது நம்ம வாங்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும், அது பிரச்சனை. அப்புறம் முட்டை வந்து அந்த காலத்தில் வந்து முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை, அது வந்து கெடுதலே கிடையாது.
வீடுகள்ல கிடைக்கும்.
எல்லா வீட்லேயும் எல்லா வீட்லேயும் இருக்கும். எங்கள் வீட்டிலாம் ஒரு ஐம்பது கோழி கிட்ட வளர்த்தோம், எல்லாம் கோழி இருக்கும். ஆனால் இப்போ அது கிடையாது. அவங்க தலைகீழ தொங்க போட்டு ஊசியை போடுறான் அந்த முட்டை. அது வந்து அது சீக்கிரம் முட்டை கொடுக்குறதுனால நம்மளுக்கு வந்து உடம்புல தேவையில்லாத கொழுப்பு ஏறுது. கொழுப்பு ஏறும்போது நமக்கு உடம்பு இதாகிடுது. அதுக்கப்புறம் இங்கே சாப்பாடு யாருமே மென்று சாப்பிட்றதில்ல. மென்று சாப்பிட்டீங்கன்னா நம்ம உமிழ்நீர் வந்து ஒரு மிகப்பெரிய அமிர்தம். அந்த அமிர்தத்து கூட சேரும்போது அந்த நோயே வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிட்டு பார்த்தீங்களா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு அசை போடுன்னு சொல்லுவாங்களே,
கரெக்ட். என்னென்னா முதல்ல சாப்பிட்டுக்கும், இருக்கிறதெல்லாம் முதல்ல சாப்பிட்டு அது மூணு குடல் இருக்குது. சாப்பிட்டு ஒரு குடலை ஒதுக்கி வச்சுருக்கோம். உட்காந்துட்டு அந்த குடலேருந்து எடுத்து நல்லா மென்று அடுத்த குடலுக்கு அனுப்பும். ஏன்னா அதுக்கு தெரியுது சாப்பிடலாம் ஏதோ அது எங்கேயும் டாக்டர் எம்பிபிஎஸ் படிக்கல, எங்கேயும் போகல, ஆனால் அது கரெக்டாக தெரியுது. அப்போ நம்ம எம்பிபிஎஸ்லாம் படிச்சிருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, ஆனால் அது தெரியல. அதனால் மென்று சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு மிக மிக அற்புதமான விஷயங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் உடற்பயிற்சி தேவை. கண்டிப்பாக நமக்கு உடற்பயிற்சி தினசரி தேவை. இப்போ marathon ஓடுறாரு, ஜிம்முக்கு போகிறாரு, அவருக்கு முடியலன்னா அந்த பொடிகள் சாப்பிட்றாங்க. சில வகையான பொடிகள் நம்ம உடனே வெயிட் பேக் ஆகணும், மசில்ஸ் உடனே வரணும் அப்படின்னு நினச்சி நிறைய வேறு வேறு இது ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க.
புரோட்டீன் மாதிரி நிறைய எடுத்துக்கிறாங்க.
கோழியை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கோழி தானே, கோழி அவிச்சு சாப்பிட்டானே அப்படிங்கிறாங்க. கோழியை அவிச்சு சாப்பிட்றது வந்து கோழிக்கிட்டே இருக்க அந்த அத்தனை கொழுப்பு சத்தம் அது உள்ளே போயிடும். அதனால் கோழியெல்லாம் இப்போ அது இப்போ அதை விட மேலே நம்மக்கிட்ட பாதாம் பருப்பு இருக்குது, பிஸ்தா இருக்குது, வேர்க்கடலை இருக்குது, உடச்ச கடலை இருக்குது, இதெல்லாம் பயங்கர பவர், இதெல்லாம் சாப்பிட்லாம். ஆனால் யாரும் அதெல்லாம் உடச்ச கடலை உடச்ச கடலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான்லாம் உடச்ச கடலை அப்படி நிறையா சாப்பிடுவேன். கொண்டக்கடலை டெய்லி சாப்பிடுவேன், வேர்க்கடலை சாப்பிடுவேன். கூட உங்களுக்கு ஒன்று கொடுத்தேன்ல, அதில் எல்லாம் கலந்து இருந்துச்சுருந்தேன். ஏன்னா அது உடம்புக்கு நல்லது. ஸோ அந்த மாதிரி உடம்பை பத்திரமா பாதுகாக்கணும். யோகாசனம் முக்கியமாக பண்ணணும். யோகாசனம் முக்கியமாக பண்ணணும். சுடுதண்ணி குடிக்கணும், கொழுப்பை கரை கரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு கை வச்சு படுக்கணும். எப்போதுமே சின்ன குழந்தையா கூட லெஃப்ட் சைடு படுக்க சொல்லித்தரணும். ஏன்னா லெஃப்ட் சைடு நடக்கும்போது நம்ம சூரியக்கலை ஒர்க் ஆகிட்டு இருக்கோம். நைட்டு சூரியக்கலை இருக்கும்போது நம்ம சாப்பிட்டு சாப்பாடை கொழுப்பை எரிக்கிற சக்தி சூரியனுக்கு இருக்குது. அப்போ அந்த சூரியக்கலையில் தான் நம்ம படுக்கணும். ஸோ அந்த மாதிரி படுக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் அவ்வளோ ஈஸியாக வராது. எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே சின்ன பசங்க. நீங்கள் இன்னொன்று சொல்ல மறந்துட்டீங்க, ஏழு வயசு பையனும் ஹார்ட் அட்டாக் செத்தான் ஒரு ஸ்கூலில். அப்போது என்னன்னா உணவு சரியில்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். உணவு தான். அந்த உணவு சரியில்லைங்கும் போது கொஞ்சம் சுடுதண்ணி அதில் வந்து மிளகு போட்டு அந்த தண்ணியை டெய்லி குடிக்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வராது அப்படிங்கிறது என்னோடய அனுபவத்தில் உண்மை பார்த்துங்க. ஸோ அது செஞ்சால் அந்த ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே அம்மா அப்பா சமையல் பண்ணுறது சாப்பிட்டு, அம்மா சமையல் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அம்மா சாப்பாடை இல்லை நேரம் தவறாமல் சாப்பாடு, நேரம் தவறி, அதாவது இப்போ மூணு மணிக்கு பிரியாணிங்கிறாங்க, இப்போ அதிகாலை பிரியாணி சாப்பிட்றாங்க. காலை எழுந்த உடனே பாத்ரூம் போகணும், குளிக்கணும், பல்லு விளக்கம் அதெல்லாம் இல்லை, அது ஒரு பிரியாணி சாப்பிட்றாங்க. நம்ம உறுப்புகள் அந்த அதெல்லாம் தூங்கிட்டு இருக்கும். நம்ம உறுப்புகள் வந்து எட்டு மணிக்கு போகும். காக்கா எத்தனை மணிக்கு தூங்கும்? ஆறு மணி. மரம் செடி கொடி அத்தனையும் ஆறு மணி தூங்கும். ஒரு ரெண்டு மூணு மிருகம் தான் வந்து தூங்காது. ஒன்றுக்கு வவ்வால், ஆந்தை ஆந்தை ஒன்று தூங்காது, வவ்வால் கொஞ்சம்
ஆந்தை தூங்காது, வவ்வால் பகல்ல தூங்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதான் இரவு தூங்காது. இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இது தூங்க தூங்காத போது மற்ற எல்லா உயிரினமும் தூங்கிடும். அத்தனை லட்சக்கணக்கான உயிரினம் தூங்கிடும். இறை கரெக்டாக எடுத்துரும். இப்போ வந்து காக்கா பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கெலாம் சாப்பிட்ரும். சாப்பிட்டு குளிக்கும் போய் அது தூங்கும்போது குளிக்காமல் தூங்காது. அது தெரியுமா உங்களுக்கு? குளிக்காமல் காக்கா தூங்காதுங்க. அது எப்படி பாருங்க, அது யார் சொல்லி கொடுத்தது? அது மாதிரி நமக்கு நம்ம அம்மா அப்பா சொன்னது யாரும் கேட்கல. குளிக்கிறதுலாம் ஒரு இதாம்பாங்க. இப்போ காலில் தான் தண்ணி ஊற்றணும், தலையில் ஊற்றுறாங்க. ஏன்னா இந்த இழுத்து திறந்து விட்றாங்க. சவரா சவர் வந்து தண்ணி போனாலே அது வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். காலிலேருந்து வந்தால் தான் உங்களுக்கு ஹார்ட்டு நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்களுக்கு இது அம்மா அப்பா சொல்லித் தரணும், இல்லை டாக்டர்ஸ் சொல்லித் தரணும். எல்லாம் எனக்கு என்ன ஒரு மாத்திரை வாங்கி போட்டால் சரியாயிரும் அப்படிங்கிறதுல போகிறதுனால இன்றைக்கி வந்து உயிர்கள் பரிதாபமாக பறி போதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கிங் டிவி மூலயமா பார்க்குற நேயர்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பக்கத்துலேயும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. நான் நல்லா இருக்கணுங்கிறதுல நாமும் நல்லா இருக்கணும், நம் நாடு நல்லா இருக்கணும், அகில நாடுகளும் நல்லா இருக்கணுங்கிறத நம்ம நினைக்கணும். யார் இறந்தால் நமக்கு என்னங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா ஒருத்தர் பைக்கில் போவார், ஸ்டாண்டு தட்டாமல் போவார், அண்ணா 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 பைக் அண்ணா அண்ணா ஸ்டாண்டு தட்டு கிட்டம்போம். இப்போ நான் கூட நேற்று இதுலேருந்து வந்தேன், ஊர்லேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அம்மா வந்து குழந்தைய இடுப்பில் வச்சுருக்கு, முன்னாடி ஒரு குழந்தை இருக்குது. அந்த அம்மா அந்த அது பேர் என்ன, துப்பட்டா, துப்பட்டா கரெக்டாக வீலில் மாட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த செகண்டில் அந்த மாதிரி தலையெல்லாம் போயிருக்கும். நான் காரை வேகமாக ஓட்டி போய் நிறுத்தி துப்பட்டான்னு அவர் அப்போ தான் பார்க்குறாங்க வீட்டுக்காரர் வீல் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு இருக்கு, மாட்டுது இப்போ தான். அப்போ நம்ம யாரோன்ட்டு நம்ம கடந்து போகலைல்ல, நம்ம சொல்லிட்டு போகிறோம். அது மாதிரி நம்ம அம்மா அப்பா வந்து சாப்பாடு கொடுக்கும்போது நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டு பத்மாசனம் ஆசனத்தில் உட்காந்து சாப்பிடணும். அதான் கீழே உட்காந்து தான் சாப்பிடணும். அப்புறம் தான் நமக்கு நல்லா செரிக்கும். வஜ்ராசனம் சாப்பிட்டோன்னே நீங்கள் முஸ்லீம் தோழர்கள் அத்தனை பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுகை வந்து வஜ்ராசனம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த சாப்பாடு பிரச்சனை வராது, பாத்ரூம் போகிற எதுலையுமே பிரச்சனை வராது. அது மாதிரி எல்லாமே வஜ்ராசனம் சாப்பிட்ட உடனே வஜ்ராசனம் உட்காரணும், எல்லாரும் கம்பல்சரியாக உட்காரணும். உட்காந்திங்கன்னா கொழுப்பு இருக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்கன்னா இந்த திடீர் ஹார்ட் அட்டாக்கை வந்து இல்லாமல் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த marathon ஓடுறதுக்கு முன்னாடி மெடிக்கல் செக்கப் வந்து கம்பல்சரியா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி இழப்புகளை வந்து தடுத்துருக்கலாமா சார்?
அது சொல்ல முடியாது. ஏன்னா marathon ஓடுறதுக்கு முன்னாடி அவங்க நார்மலாக தானே இருந்திருப்பாங்க, அது நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் கூட இப்போ நீங்கள் நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன் நீங்களேன், எக்ஸசைஸ் பண்ணும்போது பிபி ஜாஸ்தி இருக்கும், நார்மலாக இருக்கும்போது ஒன்றுமே இருக்காது. அப்போ அது மாதிரி அவங்க படப்படப்பு, நம்ம ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசை, இது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி பதட்டப்படுறாங்களா? பதட்டம் தான் ஹார்ட் அட்டாக்கு. எது நடந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ணாதடான்னு நினைக்கிறவங்க ஹார்ட் அட்டாக் கூட வராது. தோத்தா தோத்துருவோம், ஜெயிச்சா ஜெயிச்சு போகிறது, இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா. ஜெயிக்கிறது தான் நம்ம வாழ்க்கைங்கிறதுலாம் கிடையாது. ஜெயிச்சவங்க எத்தனை பேர் நல்லா இருக்காங்க, தோத்தவங்க எத்தனை பேர் நல்லா இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி நினைக்கக்கூடாது. குழந்தைங்க வந்து இன்றைக்கி வந்து பரிசு தந்தால் தான். நான் கூட முன்ன ஒரு போன வாரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பரிசு கொடுத்தேன். தேர்ட் பரிசு வாங்கின குழந்தை அழுகுது, தேர்டு பரிசு வாங்கினது. அப்போ அதுக்கு கீழே வாங்கின பரிசே வாங்காமல் இருக்கு என்ன அழுவும் இல்லையா? நான் சொன்னேன், அம்மா தேர்டு பரிசுங்கிறது பெரிய விஷயம் உன் வயசுக்கு, என்ன நீ அழாத சிரிமா சிரி அப்படின்னு சொல்லி சிரித்து போட எடுத்து எடுக்க சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா குழந்தைக்கு வந்து அது வந்து ஒரு போட்டி, நம்ம கப்பு வாங்கினா தான் இதாக இருக்கும். நான் எனக்கு ஒரு அது கெட்ட பழக்கமாக நல்ல பழக்கமாக தெரியல, இந்த மாதிரி தோற்றுட்டு போகிறவங்க ஒரு கப்பு வாங்கி கொடுத்து ஸ்டில் எடுத்துருவேன். அந்த பொண்ணு கூட ஸ்டில் எடுப்பேன். அது மனசு என்ன சந்தோஷம், இவங்கள்கிட்ட அவங்க அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க. அதனால் தோல்விங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஜெயிச்சாதான் வெற்றிங்கிறதெல்லாம் இல்லை. வாழ்க்கை ஒன்று, விளையாட்டு ஒன்று. விளையாட்டில் கலந்துக்கிறதே வெற்றி தான். நிறைய பேர் வேடிக்கை பார்ப்பாங்க, நம்ம கலந்துக்கிறோம்ல அதே வெற்றி தான். அதை நினச்சி சந்தோஷப்பட்டு ஜெயிச்சாலும் தோத்தாலும் சரிசமமாக நினச்சிட்டு போனால் மட்டும்தான் இதெல்லாம் வராது. அதனால் டாக்டர் செக் பண்ணாங்க, இப்போ அப்போ அவருக்கு ஹார்ட் அட்டாக் இல்லை, இப்போ வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக்னு அது நம்ம கண்டுபிடிக்க எனக்கு தெரிஞ்சு முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
பெற்றோர்களுக்கு இதுல இருந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, பெற்றோர்கள் வந்து தான் பிள்ளை ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனாக குழந்தைய கூப்பிட்டு வராமல், நீ கலந்துக்கிட்டாலே ப்ரைஸ் தான்டா ராஜா, நீ கலந்துக்கிட்டாலே வென்றதுக்கு அர்த்தம்டா ராஜா, இன்னைக்கு இல்லை நாளைக்கு வரும். நான் இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ஆறு மாதம் நடக்க முடியாது, அதுக்காக நடக்க முடியாத குழந்தைலாம் கிடையாது. பத்து மாதம் நடக்கும், ஒரு வயசில் நடக்கும், ரெண்டு வயசில் ஓடாமல் மூணு அஞ்சு வயசில் நம்ம பிடிக்க முடியாது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு கலந்துக்கும் போது தோற்றுக்கலாம், தோல்வி இல்லை, அது கலந்துக்கிட்டதே வெற்றி தானே. அதை வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். அதை விட இது வந்து போட்டி நடத்துகிறவங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், கலந்துக்கிற அத்தனை பேருக்கும் பரிசு கொடுக்கணும்.
ஏன்னா குழந்தைங்க கலந்துக்கிறாங்க, மூணு வயசு குழந்தை கலந்துக்கிறாங்க. அது என்ன நினைக்கும்? அதுக்கு எல்லாரும் கப்பு கொடுக்குறாங்க, எனக்கு கப்பு இல்லை நினைப்போம்ல. இது என்னன்னா அந்த குழந்தைகிட்டயே காசை வாங்கிக்கலாம், அவங்க அம்மா அப்பாட்டே காசை வாங்கிட்டு அதுக்கும் ஒரு பரிசு கலந்துக்கிட்டதுக்காக. முதல் பரிசு, செகண்ட் பிரைஸ், தேர்ட் பிரைஸ் இருக்கலாம். இது இல்லாமல் கலந்துக்கிட்டவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்க. இப்போ நான் அதனால தாங்க பெரிய கப்பை வாங்கி அந்த குழந்தை கூட அணைச்சி ஒரு ஃபோட்டோ எடுப்பேன். அந்த குழந்தைக்கும் சந்தோஷப்பா இருக்கும், அவங்க அம்மா அப்பாவும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா என்னென்னா, இப்போ நான் இது வந்து கேட்குறது என்னென்னா, விழா நடத்துகிறவங்ககிட்ட கேட்குறேன். அம்மா அப்பா வந்து குழந்தைங்க இல்லைப்பா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வரலன்னா அப்படின்னு அவங்க சொல்ல மனசு வராது. பெற்றவங்கல்ல, நம்ம குழந்தை எப்படியும் ஜெயிக்கணும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை தான் சொல்லுவாங்க, டேய் பாரு பண்ணணுன்னா அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நான் குறை சொல்ல முடியல என்னால், நான் அப்பா அம்மாவா அது சொல்ல. ஆனால் ஒன்று சொல்லலாம், தைரியம் சொல்லலாம், இந்த இதுலனா அடுத்த இதில் நம்ம ஜெயிக்கலாம், அதெல்லாம் அதுக்கு அடுத்ததுலையும் ஜெயிக்கலாம். தோல்விங்கிறது நிரந்தரம் கிடையாது. தோல்வி தான் முதல் படிக்கட்டு, படிக்கட்டு தான் ஏறணும், அதான் படிக்கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி குழந்தைய வளர்க்கணும். ஆனால் ஜ தோத்தாலும் சந்தோஷமாக இருக்கு, ஜெயித்தாலும் சந்தோஷமாக இருக்கு, ஜெயிச்சா அகம்பாவமும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வளர்ந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த குழந்தை நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப வற்புறுத்தி நான் எல்லா இடத்துக்கும் போகிற இடத்துல நான் சொல்ல வேண்டியது சொல்லுவேன், எல்லா கராட்டே ஃபங்க்ஷனு, சிலம்ப ஃபங்க்ஷனு எல்லாருக்கும் பரிசு கொடுங்க. இப்போ இவனுக்கு வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம், நூறுரூவாய்க்கு ஒரு பரிசு கொடுங்க. அவன் பரிசு வாங்கிட்டு போனால் நான் வீட்டில் வச்சுருப்பான். இப்போ எனக்கு இவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கேன், இவ்வளோ அவார்டு வாங்கும்போது எல்லாம் வர்றோம் உங்களை மாதிரி பத்திரிக்கையாரவங்க இவ்வளோ அவார்டாங்கிறாங்க. இப்போ கீழே அவார்டு இருக்குது, கிரவுண்ட், ஆமாம் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் அவார்டு வச்சுருக்கேன்.
பதினேழாயிரம் அவார்டுக்கு மேல வாங்க
அப்போ தான் நினைக்கிறேன், ஓ இவ்வளோ அவார்டு வாங்கிட்டோமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அவார்டு வாங்குறது அதெல்லாம் முதல்ல ஒரு ஆர்வம் இருந்துச்சு தான். இப்போ என்னென்னா ஓகேடா அப்படின்னா, இப்போ எனக்கு தான் எல்லாம் வந்து பத்மஸ்ரீ அவார்டு நீங்கள் வாங்கி ஆகணும் அப்படிங்கிறாங்க. வரம்பு வரட்டும், ஒருவேளை நான் இரநூறு வயசு இருக்கும்போது ஆஸ்கார் விருதே வரும், அதானே, அவ்வளோதான். அதை தான் நான் இப்போ எனக்கு கலைமாமணி தரலையேன்னு எனக்கு ரெண்டு பேர் ரொம்ப பேர் ஃபீல் பண்ணாங்க. நான் அதை நினைக்கவே இல்லை. கலைமாமணி வந்தால் வரட்டும், வந்துருச்சு, வரோம், என்றைக்கோ ஒரு நாள் கிடைக்கும், நம்ம உழைப்பு இருக்குல்ல அது கிடைக்கும். அதெல்லாம் அப்பா அம்மா நம்ம குழந்தைங்களை வள அவ்வளோதாங்க.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் உன்னாலும் ஜெயிக்க முடியும். பயிற்சி இல்லாமல் முயற்சி இல்லாமல் யாராலும் ஜெயிக்க முடியாது. சும்மா என்ன இது, என்ன வடை சுடுறதா, அது வடையை சுடணும்னா கற்றுக்கணும் இல்லை. அதனால் எல்லாத்துலேயும் சிலம்பமாக இருக்கட்டும், கராட்டாவாக இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எந்த இதாக இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணிட்டு தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். ஜெய் தோக்க இப்போ என்ன எடுத்துங்க உதாரணம், எனக்கு ஆறு வயசில் அம்மா அப்பா இருந்தாங்க. எனக்கு வந்து படிக்கலை. நான் சிலம்பம் கற்றுக்க போகிற இடத்துல எங்கள் வாத்தியார் கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கார், கூட இருக்கவங்க கற்றுக் கொடுக்கூடாங்கிறான், என்னை தட்டுறான், அடிக்கிறான், கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அந்த அப்போ நினச்சேன், எங்கள் அம்மா அப்பா சொன்ன ஒரு வார்த்தை, டேய் எவன் அடிக்க நினச்சாலும் அவனை அடிக்கண்டா அப்படி சொன்னேன். எனக்கு வார்த்தை எனக்கு நெஞ்சில் இன்னும் இருக்குது. அதனால் நினச்சேன் இவனுங்களை அடிக்கணும் முதல்ல அப்படின்னு. அதுக்காக தான் கற்றுக்கிட்டேன், இவனுங்களை அடிக்கிறதுக்காக தான் கற்றுக்கிட்டேன், ஏங்க கூட இருக்கவனை. அப்புறம் அவனுங்கெல்லாம் தூசி கூட வர அளவுக்கு நான் மேலே போயிட்டேன். ஏன்னா பயிற்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த பயிற்சி முயற்சி பண்ணால் எல்லாரும் ஜெயிக்கலாம். இப்போ எனக்கு எழுபத்தி மூணு வயசுங்க. இப்போ போன வாரம் ஒரு இடத்துல கம்பு சுற்றுறேன், என் வேகத்துக்கு இங்கே யாரும் சுற்றலை, எல்லாரும் கை தட்டி எனக்கு பரிசு கொடுத்தாங்க. நான் எனக்கு சந்தோஷமாக தான். ஏன்னா என்ன மாதிரி எல்லாரும் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன், அது ஆசைப்பட்றேன். அந்த ஆசையை எல்லாரும் பெற்றோர்களும் குழந்தைகளும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் நல்லா வரணும். தோத்தாக்காக கவலையே படக்கூடாது. தோல்வி தான் முதல் படிக்கட்டு, ஜெயிப்பதற்கான முதல் படிக்கட்டு. ஏன்னா நீங்கள் வந்து கிரவுண்டில் நின்ட்டீங்க, எல்லாம் வெளியே நின்று கை தட்டி இருக்காங்க, நீங்கள் கிரவுண்டில் நின்ட்டீங்க, அதே உங்கள் வெற்றி தானே. அதை நீங்கள் பட்டு சந்தோஷப்படணும். அதே மாதிரி சின்ன வேண்டுகோள், ஃபங்க்ஷன் நடத்துகிற அத்தனை அத்தனை நண்பர்களுக்கும் எல்லா குழந்தைக்கும் பரிசு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கு எல்லா இடத்துக்கும் வருது. எல்லாரும் இந்த ஆஞ்சியோ வைக்கிறது, ஹார்ட் ஆப்ரேட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக அது வந்து ஒரு பெரிய ஃபேமஸ் ஆயிடுச்சு. நம்ம சித்த பெருமை சித்த பெருமை வந்து அது மாதிரி அப்புறம் வந்து நம்ம அம்மா அப்பாலாம் அந்த காலத்தில் என்னென்னா பூண்டு சாப்பிட சொல்லுவாங்க. பூண்டு எப்படின்னா நிறைய குழம்புலலாம் சேர்ப்பாங்க, அது வந்து கொழுப்பை கரைக்காது. பச்சையாக சாப்பிடணும். இரவு படுக்கும் இரவு சாப்பாட்டில் இட்லி சாப்பிட்டீங்கன்னா இட்லிக்குள்ளே வச்சிடணும். பச்சை நல்லா மெல்லு மெல்லு மெல்லணும். மென்று சாப்பிட்டீங்கன்னா கொழுப்பை கரை கரைன்னு கரைச்சிடும். எல்லாருக்குமே தான். அதை வந்து பூண்டு பூண்டா அப்படிம்பாங்க. பூண்டு தான் சின்ன விலை, அதை சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது. பூண்டு சாப்பிடணும். அதை வந்து சிலர் பூண்டு வந்து எப்படியா சாப்பிட்றீங்கன்னா பூண்டை கட் பண்ணி வச்சிடணும். பூண்டை நல்லா தோலை உரிச்சு கட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சிடணும். தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இறக்கி அதுக்குள்ளே பூண்டை போடணும், மூடணும். அதில் வேற ஒரு சக்தி இருக்குது. இந்த ஹார்ட் அட்டாக்கு, கெட்ட கொழுப்பு, பொதுவாக இதயத்தில் வர்ற கெட்ட கொழுப்பு ஒன்றும் இல்லாமல் காரி பண்ணி சாலி பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. இது வந்து ஒரு பெரிய காசுலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பூண்டு மென்று சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. இரவு மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாடை அடிக்க போகிறதில்ல. அதனால் அதை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இதய முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்குது. இந்த முத்திரை இந்த முத்திரை பாருங்கள், இது வந்து இதயம் மாதிரியே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இது வந்து பண்ணால் ஒரு டெய்லி ஒரு பத்து நிமிஷம் பண்ணிங்கன்னா இதய நோய்ங்கிறது வரவே வராது. இது வந்து கொழுப்பு அடைச்சிருந்தாலும் சரி, அஞ்சு அடைப்பு, ஆறு அடைப்பு, மூணு அடைப்பு, எத்தனை அடைப்பு இருந்தாலும் சரி, இது வந்து பதினஞ்சு நிமிஷம் பத்து மாதம் உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த கொழுப்புங்கிறது கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி அது அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும். உங்கள் பக்கத்துலேயே யோகாசனம் யோகாசன நிபுணர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கற்றுக்குங்க. இல்லை நான் இப்போ சொன்னதை பார்த்து கூட நீங்கள் கற்றுக்குங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சிம்பிள் மேட்ரு தான். காசு கிடையாது, பணம் கிடையாது, நோய் வராது. அதுதான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.